10 வருடமாக ஒரே போன் நம்பரை பயன்படுத்துபவர்களா நீங்கள்? அப்போ இந்த Pothunalam வீடியோ உங்களுக்கு தான். வீடியோவை முழுமையாக பார்க்கவும், ஸ்கிப் செய்யாமல். உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் இந்த Pothunalam வீடியோவை ஷேர் செய்யுங்கள். ஒரே செல்போன் நம்பரை பயன்படுத்துபவர்கள் நேர்மையானவர்கள். இவர்கள்தான் உண்டு, தனது வேலை உண்டு என்றிருப்பார்கள். உறவுகள், நண்பர்கள் வேண்டும் என்று நினைப்பவர்கள். எந்த சிக்கலிலும் சிக்கிக் கொள்ளாதவர்கள். கடன் வாங்கியிருந்தாலும் அதை உடனே திரும்பி செலுத்துவார்கள். யாரையும் பகைவர்களாக ஆக்கிக் கொள்ள மாட்டார்கள். வம்பு வழக்குக்கு போக மாட்டார்கள். மிகவும் வெளிப்படைத்தன்மை மற்றும் யாருக்கும் பயப்படாமல் இருப்பார்கள். இவர்களிடம் அதிகம் நேர்மை இருக்கும். பிறரை ஏமாற்றும் எண்ணம் துளி கூட இவர்களிடம் இருக்காது. இவர்களிடம் நம்பிக்கையாய் நம்பி ஒன்று சொன்னால் அதனை யாரிடமும் எந்த நேரத்திலும் சொல்லவே மாட்டார்கள். முக்கியமாக இவர்களுக்கு துரோகம் செய்தவர்களை கூட மன்னித்து அவர்களுக்கு நல்லது மட்டுமே யோசிப்பார்கள். இவர்களை முதுகில் குத்தியிருந்தாலும், அவர்களை பற்றி தவறாக பின்னால் கூட பேசியிருந்தாலும் அத்தனையும் மன்னித்து நாளைக்கு அவர்களுக்கு உதவி என்றால் கூட முன் நின்று செய்வார்கள். இதுதான் இவர்களின் குணம். இது போல்தான் நீங்கள் என்றால் மறக்காமல் எங்கள் Pothunalam கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோவை லைக் செய்து கொண்டு இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல்களை பெற எங்கள் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.